கடக மனையில் அமர்ந்து குரு பகவான் சனியை பார்க்க போகிறார். இப்ப சனி பகவான் பொதுவா உத்தரட்டாதி முடிந்து ரேவதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டம் இவர்களுக்கு பிரமாதமான ஒரு ஜாக்பாட். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல பார்த்தோம்னா இவர்கள் தனிமையாக ஒருவராக இவரது குடும்ப பாரத்தை சமாளிக்க முடியவில்லை. இங்கு ஏழாம் அதிபதி ஒன்பதாம் வீடுன்னு சொல்லக்கூடிய பாகியத்தில் வந்து அமர்வதனால் கடகராசிக்காரருடைய வாழ்க்கை துணைவரும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல கொஞ்சம் கூடுதலாக சப்போர்ட் செய்தால் அந்த லோனாக இருக்கலாம், இல்லை ஃபேமிலிக்கு ஏற்படக்கூடிய செலவுகளாக இருக்கலாம், அந்த பேர்டன், அந்த சுமை அப்படிங்கிறது இவர்களுக்கு கண்டிப்பாக குறைந்து விடும். இது நான் ஏற்கனவே சொல்லி நிறைய கடகராசிக்காரர்களுடைய லைஃப் பார்ட்னர்ஸும் களத்தில் இறங்கி விட்டார்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இதே சாட்டன் ரேவதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டங்கள்ல